Hello viewers, welcome to serial neram. இப்போ டூ செவன்ட்டி த்ரீ எபிசோடில் பார்ட் டூ தான் பார்க்க போகிறோம். எடுத்தோடனே அந்த மண்டபத்தில் எல்லா பேரும் அந்த கரிகா கரிகால் இது முல்லை வந்து பெட்ஷீட் எடுத்து வர சொல்லி விரிச்சிட்டு இருக்காங்க. விரிச்சிட்டு இருக்கும்போது முல்லை வந்து பார்த்துருக்கா, ஏன் கதிர் மாமா வந்து விரிக்க மாட்டாரோ அப்படின்னு சொல்லி கோபத்தில் போய் கேட்குறான். கேட்டோடனே குணசேகரன் கத்துறாப்புல, ஏன்டா அவனே போதையில் இருக்கியான், அவனை வந்து விரிக்க சொன்னால் விடிஞ்சிரும் பொழப்பு, பேசாமல் செய்கிற வே சொன்ன வேலையை பண்ணுறான் அப்படின்னு. சரி பெட்ஷீட்டை விரிச்சிடுறாங்க எல்லா பேரும். அவர் ஞானம் கரிகாலன் எல்லாம் சேர்ந்து விரிச்ச விரிச்சிடுறாங்க. அப்புறம் தர்ஷனை கூப்பிட்டு வந்து உட்கார வச்சிடுறாங்க. உட்கார வச்சோடனே அப்படியே அவங்க அப்பா குணசேகரன் சொல்கிறாப்புல, எப்பா தர்ஷா, காலையில் காலையில் மூணு மணிக்கு எந்திரிக்கணும், மூணு மணிக்கு எழுந்திரிச்சு எல்லாம் ரெடி ஆகிட்டு காலையில் நாலு மணிக்கு முகூர்த்த நேரம், நான் நாலு மணிக்கு கல்யாணம் முடிஞ்சிடும் உனக்கு அப்படின்னு சொன்னோடனே திடீர்னு அப்படியே தர்ஷனுக்கு பெரிய ஷாக் ஆகிடுச்சு. என்ன என்னப்பா என்ன சொல்கிறீங்க, நீங்கள் ஒம்பது மணிக்கு தானே முகூர்த்தம்னு சொல்லி சொன்னீங்க, இப்போ திடீர்னு மாற்றுறீங்க, ஏன் முகூர்த்த நேரம் மாற்றினா கல்யாணம் பண்ணிக்க மாட்டியோ, தாலி கட்ட மாட்டியோ அப்படின்னு சொல்லி குணசேகரன் சொல்ல, இல்லைப்பா சொல்லவே இல்லை அப்படின்னா, ஏன் சொல்லாமல் சொல்லனா பண்ணவே மாட்டீங்களா, பேசாமல் படுறா, காலையில் மூணு மணிக்கு எந்திரிக்கணும், பேசாமல் ப தூங்கு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரிப்பான்னு சொல்லிட்டு அவன் தூங்க ஆரம்பிக்கிறான். தூங்குற மாதிரி ஆக்ஷன் போடுறான். ரெண்டாவது அதுக்கப்புறம் அரு அறிவுக்கரசி, நீ போய் அன்புக்கரசி இப்போ சொல்லியிரு, காலைல மூணு மணிக்கு எழுந்துச்சி ரெடியாக இருக்கணும்னு சொல்லி நாலு மணிக்கு எப்படியா கழுத்தில் தாலி கட்டிடுவேன் தர்ஷன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. எல்லாருக்கும் ஷாக் ஆகிட்டே இருக்குது, என்ன இந்த மாதிரி பிளான் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. உடனே முல்லை வந்தன் வந்து சரி சரி இப்போ மூணு மணின்றப்போ ரொம்ப நேரம் கிடையாது அப்படின்னா இப்போ உடனே தர்ஷனை கூப்பிட்டு போய் வேணால் மேக்கப் போட்டுவோம் அப்படின்னு சொன்னோன்னே, என்னது மேக்கப்பா, ஏன் மேக்கப் இல்லாமல் உன் மாப்பிள்ளை தாலி கட்ட மாட்டானா, இல்லை நீ தாலி கட்ட விட மாட்டியா அப்படின்னு சொல்லி குணசேகரன் கேட்க, இல்லை மாமா இது எல்லாம் கொஞ்சம் டயர்டாக இருக்கும், அதனால தான் காலைல மேக்கப் போட்டால் கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாக இருக்குமே அப்படின்னா, அதெல்லாம் ஒன்றும் வேணாம், ஏன்டா இப்படி மேக்கப் மேக்கப்னு அலைஞ்சிட்ருக்க அப்படின்னு சொன்னோன்னே, மேக்கப்புக்காக வெயிட்டிங் அப்படின்னு சொன்னோன்னே, வெயிட்டிங்கா என்ன வெயிட்டிங்கு யார் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்படியே மேலே காமிக்கிறாங்க கையில் மேலே இந்த மாதிரி ஆயிஷா வெயிட்டிங்கில் இருக்காங்கன்னு சொன்னோடனே உடனே குணசேகரன் கோவம் வந்துடுச்சு. ஏம்மா இந்த மாதிரி கீழே வாம்மா மேலே அப்படின்னு சொல்லி ஆயிஷாவை கூப்பிட்றாப்புல. கூப்பிட்டு வந்தோடனே, என்னம்மா மேக்கப் மேக்கப்னு இருக்க, என்ன பார்த்தா ஏன் மேக்கப் இல்லாட்டி மாப்பிள்ளை தாலியே கட்ட மாட்டானா, செய்ய மாட்டானா, அதெல்லாம் ஒன்றும் வேணாம், நீ வேணால் கிளம்பிடு, நீங்கள் கிளம்பிட்டு காலையில் வேணா வா அப்படின்னு சொன்னோடனே உடனே முல்லை வந்து சொல்கிறேன், அதை எப்படி போவாங்க, இவங்களை கூப்பிட்டு வந்தது ஷெரீன் தானே, அந்த ஷெரீனை சொல்லாமல் இவங்க எப்படி போக முடியும் அப்படின்னு சொன்னோடனே, டேய் நீ வாய மூடுறா, தேவையில்லாமல் பேசாதடா, பேசாமல் நீ போம்மா, எல்லாத்தையும் நாங்கள் பார்த்துக்கிற, மேக்கப்லாம் ஒன்றும் தேவையில்லை, நீ கிளம்புன்னு சொல்லிட்டு அவர் கம்பல் பண்ணி அந்த ஆயிஷா நந்தினியை அனுப்பிச்சி விட்றாங்க கீழே. அவள் கீழே போய்ட்டு படிக்கட்டில் நின்றுட்டு இருக்கா, என்ன பண்ணுற ஏது பண்ணுறேன்னு தெரியாமல் இருக்கா. திடீர்னு முல்லை வந்து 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 என்ன ஆயிஷா கிளம்பிட்டீங்களா அப்படின்னு சொல்லி சொல்கிறாப்புல. அவங்க சொல்கிறாங்க, ஆமாம் கிளம்ப சொல்லிட்டாங்க அப்படின்னு சொல்லி சொன்னோடனே, ஓ என்ன க்யூட் வாய்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு, நீங்கள் எங்கேயும் போகாதீங்க, நீங்கள் ரூமுக்கு போங்க, நான் காலையில் மற்ற எல்லாத்தையும் பார்த்துக்கலாம், நான் பார்த்து தர்ஷனை கூப்பிட்டு வந்துடுறேன், நீங்கள் கவலையே படாதீங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறான். சொல்லிட்டு அவன் பாட்டு போயிடுறான். போனோடனே மறுபடியும் சக்தி வராப்புல. சக்திகிட்ட நந்தினி சொல்கிறாங்க, எப்பா இவனோட தொல்லை தாங்க முடியாப்பா, முதல்ல எப்படியாவது இந்த முகூர்த்த நேரம் மாற்றினது இந்த நந்தினிக்கு மறுபடியும் கா ஜனனி கால் போடு கால் போட்டு சொல்லுவோம் அப்படின்னு சொன்னோன்னே கால் போட்டு பார்க்குறேன், அப்போயும் not reachable தான் ஆகுது. என்ன எதுன்னு ஒன்றும் தெரியாமல் டென்ஷன்லேயே இருக்காங்க. அப்படியே உடனே சரி எல்லாம் தூங்கடான்னு சொல்லிட்டு அப்படியே ஞானமும் தூங்கிறப்பல அப்படியே கீழே க கரிகால தர்ஷன் தர்ஷன் தூங்குற மாதிரி ஆக்ஷன் பண்ணுறாப்புல. முல்லை வந்து நாங்கள் போய் தூங்கிடுறாங்க கீழே. ஆனால் பட்டு குணசேகரன் மட்டும் தூங்காமையே முழிச்சிட்டே இருக்காப்புல. நல்லா கண்ணு முழிச்சு பார்த்துட்டே இருக்காப்புல. எங்கே தர்ஷன் போயிடுவானோ செஞ்சிருவானோன்றது பயத்தில் பார்த்துட்டே இருக்காப்புல. உடனே அப்புறம் அறிவுக்கரசி அந்த சைடு வெளியில் போகும்போது அன்புக்கரசி ரூம் கிட்டே போகிறாங்க. அதுக்கப்புறம் இது ஃபோட்டோகிராஃபரை காமிக்கிறாங்க. ஃபோட்டோகிராஃபர் ஃபோட்டோகிராஃபரும் அவனுடைய ஃப்ரெண்டு அஸ்வினும் பேசிகிட்டு இருக்காங்க. என்ன பேசுகிறாங்க அப்படின்னா, அந்த அஸ்வின் சொல்கிறான் அவனை பார்த்து, டேய் மாப்பிள்ளை நம்ம பண்ணுறதெல்லாம் கொஞ்சம் ஓவராக தெரிகிற மாதிரி இருக்குது, நம்ம எனக்கே பயமாக இருக்குது, இங்கே எல்லாம் ரவுடிகளாக இருக்காங்க, இது நம்மளை எதுவும் பண்ணிடுவாங்களே அப்படின்னு சொல்லி. உடனே அந்த ஃபோட்டோகிராஃபர் சொல்கிறான், மாப்பிள்ளை நீ எதுக்கும் கவலைப்படாத, எல்லாமே பக்கா பிளானோட தான் வந்திருக்கேன், எந்த ஒரு பிரச்சனையும் எதுவுமே வராது, நீ தைரியமாக இரு, எல்லாம் டீலிங் பேசிட்டேன், பேசி எல்லாம் முடிஞ்சிடும் அப்படின்னு சொன்னோடனே அப்படியே அறிவுக்கரசி நேராக வரான். வந்தோடனே, ஆ வாங்கக்கா, என்னக்கா சொல்லாமல் கொள்ளாமல் வரீங்க அப்படின்னா, ஆ என்னக்கா சொன்ன மேட்ரு சரியாச்சு அப்படின்னு சொன்னால், உனக்கு நைட்டுக்குள்ளே பணம் வந்துடும் அப்படின்னு சொன்னோன்னே, சரி ஓகேக்கா, நீங்கள் நியாயமாக இருந்தால் நான் கண்டிப்பாக நியாயமாக இருப்பேன். என்னடா நியாயமாக இருப்பேன் அப்படின்னு சொன்னோன்னே, அதான்க்கா பணம் நீங்கள் கரெக்டாக கொடுத்துட்டிங்கன்னா அந்த வீடியோவும் கொடுத்துருவேன், இல்லைன்னா சரி ஒரு சின்ன சாம்பிள் மாதிரி ஒரு சின்ன ஒரு பிட்டை மட்டும் அப்படியே ரிலீஸ் பண்ணலான்னு நினச்சிட்ருக்கேன் அப்படின்னு சொன்னோன்னே, தேவையில்லாத என்னை வெறுப்பேற்றாத, நான் எதுவும் நீ கேட்குற பணத்தை கொடுக்குறேன்றதுக்காக நான் ஒன்றும் வேறு மாதிரி என்னை நினச்சிடாத, கேட்டோன்னே கொடுக்குற அப்படின்னு வேறு ஒரு முட்டாளுன்னு சொல்லி நினச்சிடாத, என் வீடியோ உங்கள்கிட்ட இருக்குன்ற ஒரு காரணத்தினால தான் நான் அந்த மாதிரி அமைதியாக பேசிகிட்டு இருக்கேன், இல்லைன்னா வேறு மாதிரி இருக்கும் என் பேச்சு அப்படின்னா, எல்லாம் தெரியுங்க்கா, நீ கவலையே படாதேங்க்கா, வேணா ஒரு டீலிங் வேணால் பண்ணிக்கலாமா என்ன, இந்த மாதிரி இதை நீங்கள் அந்த அந்த வீடியோ நான் உங்கள்கிட்ட கொடுத்துட்றேன், நீங்கள் பணம் கொடுத்தோன்னே அந்த வீடியோ கொடுத்துட்றேன், அதுக்கப்புறமா இப்போ பணத்தை நான் வாங்கிட்டேன் அப்படின்னு சொல்லி ஒரு வீடியோ எடுத்தோன்னே உங்களுக்கு கையில் கொடுத்துறேன், எந்த ஒரு பிரச்சனையும் எதுவும் வராது அப்படின்னு சொன்னோடனே, சரி ஓகே அதை பண்ணு அப்படின்னு சொல்லி அறிவுக்கரசி சொல்கிறான். சரி ஓகே பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் பிளான் பண்ணுறான். அறிவுக்கரசி அப்படியே முறைச்சி பார்த்துட்ருக்கா, இவனை எப்படிடா போட்டு தள்ளணும் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணிகிட்ருக்காங்க. இதோடைய இந்த சீரியல் தொடரும் அப்படின்னு சொல்லி போட்டு முடிச்சிட்டாங்க. இன்னும் இதுக்கப்புறம் வரதை அவ எப்படி இவனை போட்டு தள்ளுறாளா இல்லையா என்ன ஏது அப்படின்றத அடுத்த சீரியஸில் உங்களுக்கு க சொல்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Serial neram சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you.